தலைக்கு நேர் மேலே ஒரு ஃபேன் வேணும், நல்ல குவாலிட்டியாக இருக்கணும், நல்ல ஸ்பீடு இருக்கணும், செம்ம ஆர்பிஎம் இருக்கணும், நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இல்லைன்னா அப்படியே அப்படியே சுட்டிங் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க நிறைய பேர் கேட்டாங்க. அதாவது டாடா ஏசி ஓட்டுறவங்க, அப்புறம் நிறைய அந்த கோச் வண்டி ஓட்டுறவங்க, இந்த டிராவல்ஸ் ஓட்டுறவங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட இந்த மாதிரி ஒரு ஐட்டம் வேணும்னு கேட்டாங்க. அதனால நம்ம ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக நம்ம தேடி பிடிச்சி தேடி பிடிச்சி கஸ்டமருக்காக நம்ம வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நிறைய சீட்டட் பேன் இருக்கு பாருங்க. சிங்கிள் பேட்டரியை பேஸ் பண்ணி, அதாவது 12 பேட்டரியை பேஸ் பண்ணி 3 வீலர் 4 வீலர் அந்த மாதிரி வண்டிகள் எல்லாம் பாருங்க. அந்த டிரைவர் சீட் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஏர் ரொட்டேஷன் அவ்வளவா இருக்காது. அதுக்கப்புறம் பாருங்க, தலைப்பகுதியில அப்படியே வேர்த்து சுட்டிங் ஆகிட்டே இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து ஸோ அதுக்கு நம்ம தலைக்கு நேர் மேலே ஒரு ஃபேன் வேணும், நல்ல குவாலிட்டியாக இருக்கணும், நல்ல ஸ்பீடு இருக்கணும், செம்ம ஆர்பிஎம் இருக்கணும், நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இல்லைன்னா அப்படியே அப்படியே சுட்டிங் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க நிறைய பேர் கேட்டாங்க. அதாவது டாடா ஏசி ஓட்டுறவங்க, அப்புறம் நிறைய அந்த கோச் வண்டி ஓட்டுறவங்க, இந்த டிராவல்ஸ் ஓட்டுறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு க்ளோஸ்டு வெஹிக்கிள் பாருங்க, உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் வந்து க்ளோஸ்டு ஒரு பாக்ஸாக இருக்கக்கூடிய வண்டி இருக்கலாம் பாருங்க. அந்த மாதிரி வண்டிகள் எல்லாமே பாருங்க சிங்கிள் பேட்டரி தான். ஸோ டிரைவர் சீட்டுக்கு ஒரு ஃபேன், அதாவது ஏர் சர்க்குலேஷன் இருக்காது, அதுக்காக நிறைய பேர் கேட்டாங்க. இந்த ஃபேன் பாருங்க, இது ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, மேக் இன் இந்தியா, ரொம்ப தரமாக இருக்குது. உங்களுக்கு 12 வோல்ட்டில் ஒர்க் ஆகும், சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ 12 வோல்ட் பேட்டரி வச்சு யூஸ் பண்ணக்கூடிய எல்லாருமே பாருங்க இந்த ஃபேனை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேனோட அமைப்பு பாருங்க, மேலே அப்படியே டிரைவர் சீட் இருக்கு மேலே அந்த தலைப்பகுதிக்கு மேலே அப்படியே இதை வந்து நீங்கள் 4 போல்ட் நட் போட்டு செல்ஃப் த்ரெட் ஸ்க்ரூவை போட்டு டைட் பண்ணிட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் இதில் 2 போல்ட் நட் இருக்கு. இந்த போல்ட் நட்டை போட்டு நீங்கள் மாட்டிட்டீங்கன்னா நீங்கள் எந்த டேர்ன் வேணுமோ, அதாவது நம்ம தலைப்பகுதிக்கா இல்லை முகத்து பகுதிக்கா இல்லை கழுத்து பகுதிக்கா இல்லை பேக் சைடா, எந்த சைடு வேணுமோ அப்படியே நீங்கள் டேர்ன் பண்ணிக்கலாம். இதை பாருங்க, இப்படி நீங்கள் டேர்ன் பண்ணிக்கலாம். இந்த டேர்ன் இருக்குது பாருங்க, 2 டேர்ன் இருக்குது. இதை பாருங்க, உங்களுக்கு இந்த 2 டேர்ன் இருக்குது, இந்த ஒரு டேர்ன் இருக்குது, ப்ளஸ் இந்த டேர்ன் இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 90 டிகிரி நீங்கள் ஃபேனோட கிளாம்ப் இந்த ரெண்டுமே டேர்ன் பண்ணு நீங்கள் எந்த பொசிஷன் வேணாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, நல்ல நல்ல ஸ்பீடாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. நிறைய கஸ்டமர் கேட்டாங்க, இதை யூஸ் பண்ணிக்கிங்க, பயன்படுத்திக்கிங்க. இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 930 rupees, just 930 rupees. இதை பாருங்க நண்பர்களே, இது ஆன்லைன் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 830 ருபீஸ், அருமையான பிரைஸ். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன்லேயே நேர்லேயே தொடர்பு கொண்டு வாங்கி மகிழுங்கள். நன்றி.